ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து எப்போ பாரு சாம்பார், புளிக்குழம்பு, அப்புறம் தக்காளி தொக்குன்னு இப்படி செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருச்சு. நான்வெஜ் செஞ்சும் போர் அடிச்சிருச்சு. எனக்கு வீடியோவுக்கு கண்டென்ட்டு வேணும். அதான் யோசிச்சேன் என்ன செய்யலான்னு. சரி இன்னைக்கு வெரைட்டி ரைஸ் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு இது ரொம்ப நாளாக ஆசை, எல்லா ரைஸும் சேர்த்து வச்சு செஞ்சு சாப்பிட்ணும்னு. என்னென்ன ரைஸ் செய்ய போகிறேன்னா, தக்காளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், இந்த நாலு சாதம் தான். வெயில் நாளுங்கிறதுனால நான் புளி சாதம் செய்யலை. ஏன்னா தண்ணி தாகம் ரொம்ப அடிக்கும், வறட்சியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதான் செய்யாமல் இருக்க முடியாது. ஸ்கூல் டிஃபனுக்கு நம்ம அதை கொடுத்து தான் ஆகணும். இன்னைக்கு செய்யறதுல இந்த நாலு ரைஸ் தான் செய்கிறேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம மொச்சக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு கூட்டு, அப்புறம் வந்து எப்போதும் போல் உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், அப்புறம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். இதை செஞ்சிருவோமா? இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நம்ம சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மொச்சக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் கூட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காயெல்லாம் வேக வைக்கணும். நான் ஃபஸ்ட்டு அதுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சக்காய் எல்லாத்தையும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அந்த கூட்டு நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது இது லெமன் ரைஸுக்காக செய்கிறேன். இப்போது இந்த காய்க்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். இது நல்லா கொலைய வேகணும், அது வரைக்கும் வேகட்டும். இதில் வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூளும் ரொம்ப போடக்கூடாது. இது என்ன கூட்டு தானே, கொஞ்சம் காரம் இல்லாமல் தான் இருக்கணும். ஒரு கால் ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். இது நல்லா வேகணும். எல்லாம் நல்லா கொலைய வேகிற வரைக்கும் அதை பாட்டு வேகட்டும். ஏன்னா ஃபஸ்ட்டு கூட்டுக்கு முதல் வேக வச்சிடணும். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கிட்டே உருளைக்கிழங்கை தாளிச்சிருவோம். உருளைக்கிழங்கு வந்து எலுமிச்சை சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். நம்ம எப்போதுமே வெரைட்டி ரைஸ் செய்கிறதுனா ஏதாவது ஒன்று ரெண்டு செஞ்சு சாப்பிடுவோம். எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்களேன், நல்லாயிருக்கும். இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, சேர்த்து வச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு. எல்லாத்தையும் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் போதும், ரொம்பலாம் செய்யணும் அவசியம் இல்லை. நல்லா வதங்கட்டும். இப்போ உருளைக்கிழங்க நான் வேக வச்சு வச்சுட்டேன். அது மாதிரி நம்ம பட்டாணியும் வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணிடுவோம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி வதங்க முடியுது. கல்லு கல்லாக இருக்குது தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். இது நல்லா வதக்கியாச்சா? இந்த பட்டாணியும் உப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன், அதை ஊற்றிடுவோம். இது பச்சை பட்டாணி தான், அதனால் ஆனால் இருந்தாலும் ரெண்டு நாள் ஆயிடுச்சா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டேன் உப்பு போட்டு. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, இந்த ஒரு தொட்டுக்க நிறைய சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம். அதனால் உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யார் இருக்க முடியும்? எல்லோரும் உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். நான் வதக்கருப்பையும் போட்டேன், பட்டாணிலையும் போட்டேன்னா கரெக்டாக இருக்கும் பார்த்தேன். ஆனால் வந்து பத்தலை. நல்லா குட்டி குட்டி பீஸாக போடணும் அந்த உருளைக்கிழங்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அது பாட்டுக்கு அப்பப்போ கிளறி விடுவோம். ஏன்னா மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போகணும். அடுத்தது இது வெந்துருச்சான்னு பார்ப்போம். நான் சாதம் குக்கரில் வச்சு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடிஷ்லாம் செஞ்சுட்டு அப்புறம் ரைஸ் ஒன்று ஒன்றா தாளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து மாற்றிட்டு தாளிச்சிடலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் பாருங்கள், குத்துனாலே உடையுதா? அந்த பதத்துக்கு வேகணும். இதை எடுத்துருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு, அப்புறம் வெங்காயம். வெங்காயம் தக்காளிலாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் கருவேப்பிலை. இது வதங்கட்டும். நான் வந்து தேங்காயில் சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை தான் நம்ம சேர்க்கணும். இப்போ இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம வேக வச்ச காயை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த தேங்காயும் சேர்த்துட வேண்டியதுதான். தேங்காய் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும் அந்த கூட்டு. அதனால் தேங்காய் பிடிக்கும்னா இன்னும் கூட அரைச்சி ஊற்றலாம்.
நம்ம ஏற்கனவே காய் வேகிறதுக்கு போட்டோம்ல, இப்போ வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். அவ்வளோதான், கூட்டு ரெடி. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? காயை வேக வச்சு வச்சிட்டோம்னா ரெடி. இது வேகட்டும். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, உருளைக்கிழங்கு ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம பெசரிடுவோம். ஏன்னா அடுத்தது சாதம் செய்ய வேண்டியதை அதை பெசரிட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சம் காரமாகவே செய்வோம். அப்புறம் அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். நான் போடுவேன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கெலாம், நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போதும். அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும், அதனால் நான் ஜீரகத்தூள் போடுவேன். அப்புறம் கரம் மசாலா, இது வீட்டில் நுணுக்கினது தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் நுணுக்கி வச்சுக்குவேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் பெசர வேண்டியதுதான் போ. ம் இது நல்லா திக்காக தான் இருக்கும். நம்ம காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவரில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். பத்தலைன்னா தண்ணி தெளித்து வேணால் பெசரிக்கலாம். ஏன்னா கழுவி வச்ச தண்ணி அதில் இருக்கும். கொஞ்சமாக இப்போ தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிங்க போதும். ஆ போதும், இதுக்கு மேலே தண்ணி போடக்கூடாது. நான் ஒரு தடவை தண்ணி நிறையா ஊற்றிட்டு அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதில் மாவு, மைதா மாவு எல்லாத்தையும் போடவும் பஜ்ஜி மாரி வந்துடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் மாரி இல்லை, காலிஃப்ளவர் பஜ்ஜி மாரி வந்துடுச்சு. அதுலேருந்து தண்ணியை வந்து கம்மியாக ஊற்றுவேன். பெசரியாச்சு. இது எப்படியோ ஊறட்டும். இது கொஞ்சம் நேரம் கழிச்சு இன்னும் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். போதும். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்குறேன். அதை ஆஃப் பண்ணணும் வேறு. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தொட்டுக்க எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து பொரிக்க வேண்டியதுதான். இப்போ சாதம் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இதை ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ சாதம்லாம் வரிசையாக கிளற போகிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் சாதம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். ஆனால் நான் பாப்பாவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு பிடிக்க மாட்டேங்குது, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றுறது. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
அப்புறம் உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம். இது நல்லா செவரட்டும். இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நல்லா கடலப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து நான் மிக்சியில் தான் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அடியில் இருக்க அந்த கருப்பாக இருக்கும்ல, அதை பேத்துருவேன். ஏன்னா அது வந்து சாதமே ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தேங்காய் சாதம். திருவுனா உங்களுக்கு அது மாதிரி வராது. நான் மிக்சியில் ஓட்டுறதுக்கு கீன்றேன்னா அடியில் அந்த கருப்பு மட்டை வருமாங்கல்ல, அதனால் அதை நல்லா கத்தியால் எடுத்துட்டு அப்புறம் ஓட்டியிருக்கேன். அதான் நல்லா ஒயிட்டாக இருக்கும் சோறு. இதில் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே போட மாட்டேன். இவ்வளோதான் தேங்காய் சாதம் தாளிப்பு, இவ்வளோதான். ம் தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. அதாவது ரொம்ப வதங்கக்கூடாது, தேங்காய் வதங்காமல் இருக்கக்கூடாது. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம். இது வந்து சாதம் வடித்து நான் ஆற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். பசிக்குதாப்பா? ஃபஸ்ட்டு தேங்காய் சாதம் செய்கிறேன், அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவேன் நான். பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் சாதம். தக்காளி சாதம் லாஸ்ட்டாக செய்வேன். உப்பு போட்டு நல்லா எல்லா பக்கட்டும் இருக்க மாதிரி கிளறணும். நீங்கள் லைட்டாக சாதத்தை வந்து ஆற வச்சு கிளறினீங்கன்னா நல்லா உதிர உதிராக நல்லாயிருக்கும். நம்ம வடித்த உடனே டேரெக்டாக எடுத்து இதில் போட்டோம்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். அது மாதிரி லெமன் ரைஸுக்கு புளி சாதத்துக்கெலாம் வந்து நீங்கள் சூடாக போட்டு கிளறினா தான் அந்த புளிப்பு வந்து அந்த ரைஸ் இழுக்கும். இந்த மாதிரி கிளறலுக்கு வந்து நீங்கள் ஆற வச்சுருங்க. சாதத்தை வந்து ஆற வச்சுட்டு கிளறுங்க, நல்லாயிருக்கும். தக்காளி சாதம், தேங்காய் சாதம், கேரட் சாதம் எல்லாத்துக்கும் வந்து இதுமாரி ஆற வைக்கணும். இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஓகே, தேங்காய் சாதம் ரெடி. ஃபஸ்ட்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து வச்சுட்டு இதிலே தக்காளி சாதம் செஞ்சுருவோம். இப்போ தக்காளி சாதம் தாளிச்சிருவோம். ம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுக்குவோம். ஏலக்கான்ற பழக்க தோசத்தில் பட்டையும் கிராம்பும். அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கடலப்பருப்பு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். நம்ம வந்து எலுமிச்சை சாதத்துக்கு தாளிச்சுக்குவோமா? இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு போடலான்னு நினைக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஓகே, இது பச்சை வாசனை போகட்டும். இப்போ இதுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கடலை, அதை வந்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். கடலை போட்டால் நல்லாயிருக்கும் எலும்பு சாதத்துக்கு புளி சாதத்துக்கெலாம். ரொம்ப செவந்துடக்கூடாது. போட்டோன்னே நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலை. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா எல்லாம் ரெடியாக பக்கத்தில் வச்சுக்கணும். டக்கு டக்குன்னு செவந்துடும் எல்லாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ எலுமிச்சை பழம் புளிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். கொட்டை உளுந்துருச்சுன்னா நல்லா இருக்காது, அது வாயில் வரும்போது. ஓகே, ம் ஆஃப் பண்ணிடணும், உடனே ஆஃப் பண்ணிடணும். எலுமிச்சை பழம் ஊற்றின உடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொஞ்சமாக வெந்தய பொடி போட்டுக்கலாம். ம் இப்போ வந்து இந்த ரைஸில் ஊற்றி நம்ம கிளற வேண்டியதான். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி சாதத்தை என்னாச்சுன்னு பார்ப்போம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த ரைஸை போட்டு எலுமிச்சை சாதத்தை கிளறிடுவோம். இப்போ ரைஸை போட்டுருவோம். நான் கொஞ்சம் ரைஸ் போட்டிருக்கேன், நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம். புளி சாதம் எலுமிச்சை சாதம்னாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஓரளவு போட்டுக்குவோம். அப்புறம் புளிப்பு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி போட்டுக்குவோம். சாதம் இன்னும் போடலாமா வேணாமான்னு பார்த்துட்டு.
ம் நல்லா இன்னும் கொஞ்சோண்டு ரைஸ் போட்டேன் நான். ரைஸ் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன். லெமன் ரைஸ் ரெடி. இதை கிளறியாச்சு. இதையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ தக்காளி சாதத்தை பார்ப்போம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். இது நல்லா பச்சை வாசனை போட்டோம், அது வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா மிளகாத்தூள் வாச பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து சாதம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். எவ்வளோ சாதம் போடுறோமோ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கட்டும் உப்பு இருக்கும். ம் சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சாதம் போட்டுருவோம். நான் ஏற்கனவே ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் நான் ஆற வச்சுருவேன். பொறுமையாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். அப்போ தான் அந்த புளிப்பு உரப்பு எல்லாமே இந்த ரைஸில் ஏறி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம எப்படி தயிர் சாதத்தை தாளிச்சிருவோம். இப்போ தயிரை தாளிச்சுக்குவோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு நல்லா இஞ்சியெல்லாம் போடலாம். பசங்களுக்கு இது இஞ்சி பிடிக்காது, அதனால நான் இஞ்சி போடுறதில்ல. பச்சை மிளகாயுமே நான் கம்மியாக தான் போடுறேன். இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஆஃப் பண்ணிடலாம். தயிரில் நல்லா சுருன்னு ஊற்றணும். தயிர் தாளிச்சாச்சு. இப்போ சாதம் கிளறிடுவோமா? சாதத்தை நல்லா மசிச்சு விடணும். அப்புறம் தான் தயிர் ஊற்றணும். நான் உடனே சாப்பிட்றதுனால பால் ஊற்றலை. இதே நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றோம்னா கொஞ்சம் பால் ஊற்றணும். தயிராகவே ஊற்றிட்டேன் எல்லாமே. இப்போ உப்பு போட்டுக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க, போதும்.
ஓகே, தயிர் சாதமும் கிளறியாச்சு, அதுவும் ரெடி. பார்க்கவே இதை தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும் போல் இருக்குது. இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் காலிஃப்ளவரை சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணிட்டு வரேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி, எடுத்துடலாமா? ஓகே, இப்போ சாப்பிட போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச வெரைட்டி ரைஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுவோமா? பசி வந்துருச்சு எல்லாத்தையும் பார்த்தோன்னே. ஃபஸ்ட்டு லெமன் ரைஸ், எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் இருக்கிறதுலையே. லெமன் ரைஸு புளி சாதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். புளிப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த கடல உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். பாப்பா வைக்காமல் நான் சாப்பிட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. சரி சரி, உனக்கு என்ன வேணும்? இந்த தக்காளி சாதம். பாப்பாவுக்கு இதில் தக்காளி சாதமும் த இதுன்னு தான் பிடிக்கும். தயிர் சாதம், தேங்காய் சாதமும் சாப்பிடுவாளே. ராகா, தக்காளி சாதம் என்ன வேணும்? இந்த அதை கையில் வச்சுக்கோ, சாப்பிடு. தக்காளி சாதம் சாப்பிடு. இப்போ நான் தக்காளி சாதம் சாப்பிட்றேன். தக்காளி சாதம் நல்லாயிருக்கு, காலிஃப்ளவரும் நல்லாயிருக்கு. இந்த கூட்டு சாப்பிட்ணும். இந்த கூட்டு புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லெமன் ரைஸுக்கு புளி சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். ம் கூட்டுக்கும் அதுக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
ம்.
போமா சீனி சாப்பிடு. தேங்காய் சாதம் சாப்பிட்ணும். அடுத்தது தேங்காய் சாதம். இதுக்கு வந்து சைடிஷே தேவையில்லை தேங்காய் சாதத்துக்கு. நேந்திரங்காய் சிப்ஸ் நல்லாயிருக்கும்.
ஆ.
ம் ஓகேவா? தேங்காய் சாதம் நல்லாருக்கான்னு சொல்லு.
ம், செம்மையா இருக்கு.
அவ்வளோ தேங்காய் சாதம்னா ரொம்ப பிடிக்கும்.
அந்த சாதம்.
ம் அடுத்தது தயிர் சாதம், ஆல் டைம் ஃபேவரேட் தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஊறுகாய் தான். ஊறுகாய் வச்சுட்டு வரல நான்.
நல்லாயிருக்கு, உண்மையுமே நல்லாயிருக்கும்.
இது
புளிப்பு இல்லை, மோரை அது வந்து தயிர் வந்து ஓவராக புளிக்கல, கரெக்டாக இருக்குது.
உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு வச்சு
இந்தா உருளைக்கிழங்கு வச்சு வேணுமாப்பா? ம். நம்ம சாப்பாடு செய்கிறத விட அதுக்கு சைடிஷ் வந்து சூப்பராக செஞ்சோம்னா சாப்பாடு சீக்கிரமாக சென்றுடும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஆசையாக இருந்தால் எல்லாத்துலேயும் நம்ம எப்போதும் செய்கிற சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் கிளறி சாப்பிட்டாலே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் லைக் பண்ணுங்க. பாய்.
பாய் பாய் பாய்.